அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஜீவமன்னா மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனுடைய வார்த்தை இன்றைக்கு நம்மோடு கூட இடைபடுகிறது. யோவான் பதினைந்து ஏழு சொல்லுகிறது, எண்ணி நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? ஹல்லேலூயா. அவருடைய கற்பனைகளை கைக்கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடினால் நாம் வேண்டிக் கொள்வது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்கிறோம் என்று வார்த்தை சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஆமென். வார்த்தை இல்லைன்னா ஒண்ணுமே இல்லைங்க. நம்முடைய தேவனுடைய வார்த்தை நமக்குள்ள ஆமென் சோத்திரம் பதிந்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அப்படி பதிய வேண்டுமானால் நாம் எல்லாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தால், ஆமென் சோத்திரம், ஆவிக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளுங்கள். ஆவிக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளுங்கள். ஆமென் சோத்திரம். அது மட்டும் இல்லை, தேவனுடைய அபிஷேகம் நிலைத்திருந்தால் அந்த வார்த்தை நமக்குள்ளே இருக்கும். தேவனுடைய அபிஷேகத்தை பெற்றவர்களாய், அபிஷேகத்தில் நிலைத்திருக்கிறவர்களாய் காணப்படுவோமானால் தேவனுடைய வார்த்தை நம்மை விட்டு நீங்குவதில்லை. ஹல்லேலூயா. அடுத்ததாக ஆமென் சோத்திரம், அந்த தேவனுடைய வார்த்தையின் மேல் ஒரு நடுக்கம் உண்டாயிருக்க வேண்டும். நடுங்கி பார்க்கிறவர்களை நோக்கி பார்ப்பேன் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் இன்றைக்கு வேத வேத வார்த்தையில் நடுக்கம் உள்ளவர்களாய் இருக்கிறோமா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அவருடைய கற்பனைகளின்படி நடக்க நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆமென் சோத்திரம். வேதம் ஆமென் சோத்திரம். ஹல்லேலூயா. ஆமென். அப்ப அந்த வேத வார்த்தை நம்முடைய இருதயத்தில் பதிந்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. வேத வார்த்தையை விட்டு ஆமென் நாம் நகரக்கூடாது. ஏனென்றால் ஆமென் சோத்திரம் ஹல்லேலூயா, யோபு பக்தன் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்று கேட்டால், ஆமென், அவருடைய வார்த்தை, அவருடைய அவர் உதடுகளில் கற்பனைகளை விட்டு நான் பின்வாங்குவதில்லை, அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொண்டேன் என்று பக்தன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்போ தேவனுடைய வார்த்தை நமக்குள்ளே இருக்கிறதா? அந்த வார்த்தை நமக்குள்ள கிரியை செய்கிறதா? ஏனென்றால் நீங்கள் ஒரு இடத்துல ஜெபிக்கும் பொழுது ஆமென் வார்த்தை இல்லாம ஜெபித்தீங்கன்னா அந்த வா அந்த ஜெபத்துக்கு என்ன இல்லை, ஆமென் சோத்திரம், வல்லமை கிடையாது. அப்போ ஒரு ஜெபம் ஜெபிக்கும் பொழுது அந்த இடத்துல வார்த்தையோடு கூட நீங்கள் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டாம். ஹல்லேலூயா. அப்படி ஜெபிக்க வேண்டுமானால் வார்த்தை இருதயத்திலே இருக்க வேண்டும், இருதயத்திலே பதிந்திருக்க வேண்டும். அதற்குத்தான் ஆமென் ஒவ்வொரு நாளும் நீங்க பைபிளை என்ன செய்யுங்க, மெடிடேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம். தியானம் பண்ணீங்க. ஏதோ பைபிள் ஏதோ கதை படிக்கிறது போல படித்தீர்களானால் அது நம் மனதிற்குள்ளே பதிவதில்லை. எனக்கருமையான தேவஜனமே, ஆமென் சோத்திரம் ஹல்லேலூயா. அப்படியாக வார்த்தையில் நிலைத்திருங்கள். ஆமென் சோத்திரம் ஹல்லேலூயா.
ஆவிக்குரிய காரியங்களை சிந்தியுங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் ஆமென் சோத்திரம் உங்களை அனுகிரகிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அவர் எனக்கு போதித்து சொன்னது, உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்துக்கொள்ள கடவுது, என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது பிழைப்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, ஆமென் சோத்திரம், வேதத்தில் நிலைத்திருக்க வேண்டும், கர்த்தருக்குள் நிலைத்திருக்க வேண்டும், கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ளே இருக்க வேண்டும். அல்லேலூயா, ஆமென் சோத்திரம். வார்த்தை என்பது அது ஆத்துமாக்குரிய ஒரு போஷாக்காய் பார்க்கப்படுகிறது. சரீரத்துக்கு நாம் சாப்பிடுகிறோம், ஆனால் ஆத்துமாவுக்காக என்ன செய்கிறோம் என்று நினைத்து பாருங்கள். அந்த வார்த்தை நமக்குள்ளே இருக்குமேயானால் அந்த வார்த்தை நமக்கு போஷாக்காய் இருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்போமா? இந்த வார்த்தையை விட்டு பின்வாங்குவதில்லை. இனி வார்த்தையில் நிலைத்திருக்க நான் என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான பிள்ளைகள் ஒப்பு கொடுக்கிறார்கள் ஆண்டவரே. ஒவ்வொருவரை தேவன் ஆசீர்வதித்து அனுகிரகித்து ஆமென் எந்திலும் குறைவில்லாதபடிக்கு செழிப்பை காண தேவன் கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you all.